நெஞ்சுக்கு நெருக்கமான உறவுகளே, பெண்கள் எப்படிப்பட்ட வீட்டில் பெண் கொடுக்க வேண்டும், பெண் எடுக்க வேண்டும் என்று என் அனுபவத்தில் அறிந்ததை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எப்படி பெண் கொடுத்தால் நம் பெண் எந்த கவலையுமின்றி சுகமாக, சுகபோகமாக, ஆடம்பரமாக, நிம்மதியாக வாழ்வாள் என்று ஒவ்வொரு தந்தையும் நினைப்பது கண்கூடு. பெற்றவர்கள் பிள்ளைகளை கொடுக்கும் பொழுது அந்த வீட்டில் ஆண்கள் இருக்கிறார்களா, பெண்கள் இருக்கிறார்களா, எத்தனை பேர் உடன் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆண்கள் இருக்கிற வீட்டில் பெண்களை கொடுத்தால் 2 ஆண்கள் மட்டும் இருந்தால் அல்லது ஒரு பையன் இருந்தால் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒருவர் இருந்தால் சொத்து அனைத்தும் நமக்கு, நாம் எடுக்கிற முடிவுகள் அந்த குடும்பத்தையும் பாதிக்கும், குடும்பத்திற்கும் உதவியாக இருக்கும் என்று நினைக்கலாம். 2 பையன்கள் இருந்தால் 2 பையன்கள் சம்பாதிப்பது இரண்டாக பிரித்துக் கொள்ளலாம் என்று எண்ணம் வரும். 2 பையன் ஒரு புள்ளை இருந்தால், ஒரு பெண் இருந்தால் இருவரும் சேர்ந்து அந்த பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய சூழல் வரும். நமக்கு சில நேரங்களில் பெண் கொடுப்பவர்கள் நாம் இவ்வளவு செய்கின்றோமே, செய்கின்றதையெல்லாம் அந்த பெண்ணுக்கு தருகிறார்களே தன்னுடைய மருமகள் என்று எண்ண தோன்றும். அது இயல்பானது. கொடுப்பதும் கொடுப்பதை பிறருக்கு கொடுப்பதும் ஒரு நல்ல குணம். அந்த குணத்தை நாம் ஆதரிக்க வேண்டும். சில குடும்பங்களில் அந்த நிலை இல்லாத காரணத்தால் தான் குடும்ப சண்டைகள் வருகின்றன என்பது நான் அறிந்த வகையில் கண்கூடு. கொடுப்பதில் பெறுகிறேன் என்று சொன்னான் தத்துவ ஞானி. கொடுப்பதை நாம் மனம் உவர்ந்து ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவத்தை பெற்றோர்களை நாம் பெற்றிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் பிள்ளைகள் அந்த குடும்பத்தில் நன்றாக வாழும். பெற்றவர்கள் மட்டுமல்ல, அந்த வீட்டில் இருக்கின்ற மருமகன்கள், 2 மருமகன்கள் இருந்தால் 2 மகன்களுக்கும் அந்த எண்ணத்தை நாம் விதைத்திருக்க வேண்டும். அந்த பெற்றோர்களும் அப்படி சொல்லி அந்த குழந்தைகளை, அந்த ஆண் பிள்ளைகளை வளர்த்திருக்க வேண்டும். கொடுத்து பழகுங்கள். தன் தங்கைக்கு கொடுத்து பழகுங்கள். தன் தந்தைக்கு கொடுக்கும் பொழுது தன் கட்டி வந்த மனைவியையும் அவளுக்கு தேவையான அவள் விருப்பத்திற்கு இணங்க அவளுக்கும் செய்யுங்கள் என்று சொல்ல வேண்டும். அதில் ஒன்றும் தவறுமில்லை. எந்த பணிகள், எந்த சேவைகள், எந்த கொடுப்பனைகள் இருந்தாலும் கூட குடும்பத்திற்கு எல்லோரும் அறிந்த பிறகு கொடுப்பது சிறந்தது. ஆனால் அறிந்த பிறகு கொடுக்கின்ற சூழல் இருக்காது. எடுக்கிற முடிவுகள் எந்த நேரத்தில் அந்த முடிவுகள் எடுக்கிறோம் என்பது கொடுக்கின்ற 2 பையன்கள் இருந்தால் அல்லது ஒரு பையன்கள் இருந்தால் அல்லது 2 பையன் ஒரு தகப்பன் இருந்தால் இவர்களோடு தான் நாம் கலந்து கொள்கின்ற நிலை ஏற்படும். முடிந்த பிறகு அதை அந்த கணவன் மீது அந்த மனைவி வைத்திருக்கின்ற பாசம், பற்று, நமக்கு நல்லது செய்வார் என்ற எண்ணம் உள்ளத்தில் இருந்தால் எந்த சண்டையும் வராது. ஆம் உறவுகளே, கொடுப்பதில் பெறுகிறேன் என்று சொன்னார் ஒரு தத்துவ ஞானி சேம்ஸ் ஆலன். கொடுப்போம், கொடுப்பதில் நம் தங்கைகள் பெறுகிறார்கள். அவர்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள். வாழ வைத்து வாழ வைப்போம், வாழ வைத்து வாழ்வோம். ஆம் உறவுகளே, கொடுங்கள். கொடுக்கிற வீட்டில் பெண்களை கொடுங்கள். நன்றி உறவுகளை, மீண்டும் நாளை சந்திப்போம். இதுபோல பல அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொடர்ந்து Varan thedum varam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து தொடர்ந்து இது மாதிரி கருத்துக்களை அறிய நீங்கள் என்னுடன் பயணிக்க வேண்டும் என்று அன்புடன் வேண்டுகின்றேன். உங்கள் கருத்துக்களையும் ஆவலோடு நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி உறவுகளே, வணக்கம்.